ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் வழி சுத்த சன்மார்க்க அறக்கட்டளையின் மாதக்கூட்டம், இந்த மாத கூட்டம் மகளிர் தின சிறப்பு சன்மார்க்க பெருவிழாவாக அமைந்துள்ளது. மார்ச் மாதம் அப்படின்னாவே அது மகளிர் மாதம்தான். ஆனால் எல்லாம் சொல்லுவாங்க மகளிர் தினம் கொண்டாடணும்னு சொல்லுவாங்க. மகளிர் தினத்தை கொண்டாடுவதை விட மகளிரை தினம் கொண்டாடுங்க. தினந்தோறும் மகளிரை கொண்டாடுங்கள். யாரெல்லாம் மனைவியை பாராட்டுறீங்களோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி. அதனால் அதில் வந்து தயவுசெய்து கவனக்குறைவாக இருந்துடாதீங்க. மனைவியை பாராட்டினே இருங்க. ஒரு அப்பளம் பொரிச்சா கூட நல்லா இருக்கு, இந்த மாதிரி யாரும் அப்பளம் பொரிக்க முடியாதுன்னு சொல்லுங்கள். அவங்களுக்கே கொஞ்சம் இதுவாக தான் தெரியும், இருந்தாலும் சொல்லுங்கள். ஆமாம், வெந்நீர் சுட வச்சா கூட நல்லா இருக்கு, ருசியாக இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருங்க, பாராட்டிகிட்டே இருங்க. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதரிகள், நம்முடைய தோழிகள், இந்த மாதிரி நட்பு வட்டத்தில் இருக்கவங்க எல்லாரையும் பாராட்டிகிட்டே இருங்க. பாராட்ட பாராட்ட அது உங்களுக்கு தான் பெருமை. அதனால் வந்து நம்ம மகளிரை பாராட்ட வேண்டிய கடமையில் நாம் இருக்கோம். ஏன்னா தாய் இல்லாமல் நான் இல்லை என்று இங்கே உள்ள எல்லாருக்குமே அது பொருந்தும். நம்ம இந்த உலகிற்கு கொண்டு வந்தது ஒரு பெண்ணு தான். நம்மை வந்து காத்து வளர்த்து நம்ம ஒரு நிலைக்கு வர வரைக்கும் மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் அந்த தாயோட உயிர் இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் அவன் என்னோட குழந்தை தான். அந்த குழந்தைக்கு ஐம்பது வயசானா கூட அஞ்சு வயசு குழந்தை மாதிரியே பார்த்து, நேற்று கூட டிவியில் பார்த்தேன், ஒரு முப்பது வயசு பையன் துபாய்க்கு போகிறாரு. அவங்க அம்மா சாப்பாடை ஊட்டி வழி அனுப்புகிறாங்க. அந்த பையன் கேட்குறான், என்னம்மா முப்பது வயசு ஆயிடுச்சு எனக்கு, துபாய்க்கு வேலைக்கு போகிறேன், எனக்கு சாப்பாடு ஊட்டுறீங்களே கேட்பான். அப்பா நீ முப்பது இல்லை அறுபது வயசானாலும் எனக்கு அஞ்சு வயசு குழந்தை மாதிரி தான் நீ சொல்லிட்டு அந்த அம்மா சாப்பாடு ஊட்டி வழி அனுப்புகிறாங்க. அதுதான் ஒரு தாயோட மகத்துவம். இப்படி தாய் மட்டும் இல்லை, அடுத்து பார்த்திங்கன்னா சகோதரி. ஒரு வீட்டில் ஒரு தாய் இல்லைன்னா அந்த சகோதரி தாயாக மாறிடுவாள். அந்த வீட்டு பணிகள் எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தாய் எங்கெல்லாம் இல்லாத குறைய வந்து சமையல் பண்ணுறதுலேருந்து பாத்திரம் விளக்குறதுலேருந்து எல்லா வேலையும் அந்த சகோதரி செய்வாள். அப்படி இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பொறுப்பு வரலன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? ஒரு கால் கட்டு போட சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? கல்யாணம் பண்ணாதான் எனக்கு பொறுப்பு வரும்னு. ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. பிறக்கும் போதே பொறுப்போடு பிறப்பவர்கள் பெண்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. இது வந்து மேடைக்காக நான் பேசலை. பிறக்கும் போதே பொறுப்போடு பிறப்பவர்கள் பெண்கள். அவங்க பாருங்கள், பெண்களை நல்லா கவனிங்க, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு கரெக்டாக இருப்பாங்க. அவங்க காரியத்தில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க, அவங்க வேலையில் கரெக்டாக இருப்பாங்க. தேவையற்ற சிந்தனையை வந்து இது பார்க்கவே மாட்டாங்க. ஆனால் ஆண்கள் அப்படி கிடையாது. எப்போ பார்த்தாலும் சுற்றி சுற்றி பார்த்துனே இருக்குது, தன்னம்ம கோட்டை விட்டுருவாங்க. படிக்கிற போது பாருங்கள், பெண்கள் படிப்பை மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க, ஆண்கள் படிப்பை தவிர மீதி எல்லா விஷயத்துலையும் கவனம் செலுத்துவாங்க. இப்படி வந்து எதற்கு இதை சொல்கிறேன்னா, பிறக்கும் போதே பொறுப்போடு பிறந்தவர்கள் பெண்கள். அதை நாம் மறுக்க முடியாது, மறக்க முடியாது என்பதை தெரிவித்து கடமைப்பட்டுள்ளேன். அதே மாதிரி இன்றைய தினம் தலைமை உரையாற்றுவதற்காக நம்முடைய திருமலை, இது வடிவுக்கரசி திருமலை அம்மா வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா திருப்புகழிலே ஊறி திளைத்து, நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட திருப்புகழ் பாட்டை பாடுவாங்க. அந்த அளவுக்கு திருப்புகழை வந்து பெரும் புகழோடு பாடிக்கொண்டிருப்பார்கள். அதே மாதிரி இந்த நான்கு மகளிரும் பார்த்தீங்கன்னா அம்மா மொழியரசி, அவங்க தமிழரசி, இவங்க வடிவுக்கரசி, அரசிகள்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ இந்த சபை எப்படி இருக்குது? ஒரு பெரிய ஒரு ராஜாங்கம் மாதிரி இருக்குது. அரசிகள் ஆள் ஆள்கிறார்கள். அதான் நான் ஓரமாக வந்துட்டேன், ஓரமாக ஒதுங்கி உட்காந்துட்டேன். நம்ம அந்த இடம் வேணாம், அவங்கள விட்டுருவோன்னு. தொடக்க உரைக்கு வரவேற்பு உரைக்கு யாரும் கிடைக்கல, இல்லாட்டி அதுவும் அவங்களே விட்டுட்டு இருப்பேன். ஒரு நிமிஷம் ஐயா வாங்கய்யா.